அன்புள்ள நெஞ்சங்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், ஐயா வைகுண்டர் நமக்கு அருளியம் அகிலத்திரட்டு அம்மானை அருள் நூல் அப்படிங்கிற ரெண்டு நூல்களில் இருந்தும் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு எனக்கு விளக்கம் தெரிஞ்சால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு அழகாக சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை கேட்டுட்டு ஒரு மனிதர் வந்து அவங்களுக்கு அருள் நூலில் இருந்து இந்த வரிகளுக்கு வந்து விளக்கம் தெரியலை, கொஞ்சம் சொல்லித்தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. முதல்ல அந்த மனிதரை வந்து நான் வந்து மனசார பாராட்டிக்கிறேன். ஏன்னா சந்தேகம் தெரியலைன்னு சொல்லி அவங்க வந்து அதை என்கிட்ட கேட்டிருக்காங்க. இன்னொன்று, அவங்க வந்து எவ்வளோ உன்னிப்பாக கண்ணும் கருத்துமாக அந்த அருள் நூலை வாசிச்சிருந்தா இப்படி ஒரு சந்தேகத்தை கேட்க முடியும். அதனால் அவங்களுக்கு வந்து ஐயா வைகுண்டரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிட்டு அவங்களோட சந்தேகத்துக்கு விடையை வந்து நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அச்சுத்தேர் ஒடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கோ. இதை வந்து நம்ம வந்து நல்லா வாசித்து பார்த்தா நமக்கு ஈஸியாக அது விளக்கம் தெரியும். எப்படின்னா, அச்சு தேர், ஒரு தேருக்கு அந்த அச்சாணி எவ்வளோ முக்கியமோ, அந்த அச்சாணி வந்து ஒடிஞ்சிருச்சுன்னா அந்த தேரால் ஒரு எட்டு கூட அது நகர முடியாது. அதே மாதிரி தான் நம்ம உடம்பு, நம்ம உடம்பு தான் அந்த தேர்னா அந்த அச்சாணி மாதிரி தான் நம்ம உயிர். இந்த உடம்பை விட்டு இந்த உயிர் ஓடி போயிட்டுன்னா இந்த உடம்புக்கும் எந்த மரியாதையுமே கிடையாது. இறந்த அஞ்சு நிமிஷத்தில் இந்த உடம்புக்கு கிடைக்கிற பேர் வந்து பிணம். ஸோ இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு மரியாதை. இந்த உயிர் இருக்கிற காலத்திலேயே நம்ம ஐயா ஆண்டியாக வந்து அகில திரட்டு அருள் நூல் அப்படிங்கிற நூல்களை நமக்கு தந்து, அதை வாசிங்க மக்கா, அதை நாலு பேருக்கு சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன வழிமுறைப்படி நீங்கள்லாம் நடந்து வாங்க, தர்மம் செய்யுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் வந்து நம்ம ஐயா சொன்ன மாதிரியே கடைப்பிடிச்சு வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக இந்த உயிர் வந்து இந்த உடலை விட்டு போகும்போது கண்டிப்பாக ஐயா வைகுண்டர் திருப்பாதத்தில் போய் இது சரணடையும் அப்படிங்கிறது தான் ஐயா அழகாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் என்ன ஒருக்கா சொல்கிறேன், அச்சுத்தேர் ஒடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கோ அப்படின்னா உடலை விட்டு உயிர் ஓடி போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஐயா ஆண்டி சொன்ன வேலைகளையெல்லாம் சரியான பாதையிலேயே நேர்வழியிலேயே கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்மளை நம்ம ஐயா கண்ணுங்கருத்துமாக பார்த்து அவர் பிள்ளைகள் போல் நம்மளை வளர்த்து ஆளாக்கி கொண்டு வருவார். கண்டிப்பாக தர்மயுக ராஜ்யத்தில் நமக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பார். இதுதான் இதுக்கு அர்த்தம்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது பிழைகள் இருந்தாலோ இல்லை நீங்கள் சொன்னதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குன்னு யாராவது பெரியவங்க நினச்சாலோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னும் இதே மாதிரி அகில திரட்டு அருள் நூல்லேருந்து நிறைய தெரியாத வினா வரிகளுக்கு நிறைய பேர் குழம்பி இருப்பீங்க. உங்களோட சந்தேகங்களை என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். வாழ்க வளமுடன். ஐயா உண்டு.